ஆச்சி போதாச்சி, நீங்க பாட்டுக்கு கறி எடுத்து அள்ளி அள்ளி போயிட்டே கிடக்கீங்க. இருக்க தட்டுல இருக்கிறது பூரா சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள ஒரு நாள் ஆகும் போல இருக்கே.
அட நல்லா சாப்பிடுங்க மாப்பிள்ளை தம்பி, உடம்புல தெம்பு வேணாமா? ஆபீஸுக்கு போயிட்டு அலுப்புல வந்திருக்கீங்க, நல்லா கறி மீன் அடிச்சு விட்டு சாப்பிடுங்க. எல்லாம் உங்களுக்கு கண்டி அக்கறையா பார்த்து பார்த்து செஞ்சது இந்த ஆச்சி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அட கடவுளே, இந்த கிழவி என்ன இப்படி மாத்தி மாத்தி பேசுது? கொஞ்ச நேரத்துக்கு மாட்டியா குழந்தைய தூக்கிட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எனக்கு கொசரம் கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறேன்னு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்போ என்னடா அப்படியே பிளேட் மாத்தி பேசுது. மாப்பிள்ளை வந்த உடனே வீந்து வீந்து கவனிக்கிறது பாரு, என்னமோ மொத்த கறி விருந்தா இவருக்காக தான் செஞ்ச மாதிரி அப்படியே பொய் மேல பொய் அடிக்கிட்டு போகுது இந்த கிழவி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏன்ட்ட அக்கறை பேசிச்சு, இப்ப பார்த்தா அப்படியே என் வீட்டுக்காரர்கிட்ட அக்கறை பேசிட்டு கிடக்கு.
ஆச்சி எதுக்கு இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க?
அட என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுறீங்க? இந்த வீட்டோட மாப்பிள்ளை நீங்க, உங்களுக்கு தெரியாம யாருக்கு தெரிய போறேன்? எங்களுக்கு தெரியும்ல, நீங்க ஆபீஸுக்கு போயிட்டு கரெக்டா இங்க வருவீங்க, எனக்கு முன்னாடி தெரியும். அது கொஞ்சம் தான் உங்களுக்கு கோல் அடிச்சு குழம்பு வச்சிருக்கீங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஐயோ இவள இவ இப்ப வந்தா தெரியலையே, இவ பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளா? கேட்ட கேட்கட்டும், நம்மளுக்கு என்ன பயமா?
சின்னப்பொண்ணு எங்க சின்னப்பொண்ணு போயிருந்த? வா வா வந்து உட்காந்து சாப்பிடு வா.
ஆச்சு ஆச்சு, அதெல்லாம் அப்பவே ஆச்சு. உங்களுக்கு முன்னாடி நான் தான் முதல்ல உட்காந்து தின்னுனாக்கும். இந்த கோழி குழம்புலாம் நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டேன், நீங்க சாப்பிடுங்க. இதான் பக்கத்துல இருக்கிற ராணி அக்கா வசந்தி அக்கா வீட்டுக்கு தான் போயிருந்தேன், நீங்க சாப்பிடுங்க. ஆமா, குழந்தை எங்க இருக்கான்?
குழந்தை தொட்டில தூங்கிட்டு கிடக்கா. இவ்வளவு நேரம் நான் தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருந்தேன். அவனுக்கு தூக்கம் வந்துருச்சா, அப்படியே தொட்டில போட்டு ஆட்டி விட்டுட்டு வந்தேன். ஆச்சி அப்படியே சாப்பிட சொன்னா உட்காந்து சாப்பிட்டு கிடக்கி.
ஓஹோ சரிதான்.
மாப்பிள்ள அவகிட்ட என்ன பேசுறீங்க? அவன் மத்தியானமே எல்லாத்தையும் புல் கட்டு கட்டி விட்டா பாத்துக்கிடுங்க. நீங்க சாப்பிடுங்க.
சொன்ன கேட்காம போறீங்க, சொல்ல சொல்ல கேட்காம இவ்வளவு பெரிய ஆம்லெட், அதுவும் 2 ஆம்லெட் போட்டு கொடுத்துருக்கீங்க. நான் ஒண்ணு சாப்பிடுறதே உலக அதிசயம், இதுல 2 ஆம்லெட் எதுக்கு? போதா வரைக்கும் கறி தூக்கு வர அள்ளி அள்ளி வச்சிருக்கீங்களா ஆச்சி?
அட சாப்பிடுங்க மாப்பிள்ள, ஏற்கனவே உடம்பு நல்ல இருந்த மாதிரி தான் இருக்கீங்க, பக்கத்து கொஞ்சம் கூட நல்லா இல்லை பாத்துக்கிடுங்க. கறி அள்ளி போட்டு சாப்பிடுங்க, உடம்புல தெம்பு வேணாமா?
சரி ஆச்சி சாப்பிடுறேன்.
கேட்டு நீ என்ன மாப்பிள்ளை வச்சுக்கணும் வேணாம்னு பாத்துட்டு கொடுக்குவா? போய் வீட்டுல இருந்து வேலை செய்யு.
என்னது வேலை செய்யவா? வேலை செய்யறதுக்கு நான் வீட்டுக்கு வரேன். பொண்ணுங்க புகுந்த வீட்டுல இருந்து பிறந்த வீட்டுக்கு வர்றது எதுக்காக தெரியுமா? போனோமா நல்லா 4 நாள் மூக்கு பிடிக்க 3 வேளை 4 வேளை 5 வேளை தின்னமா, நல்லா படுத்து உறங்கணுமா, அதுக்கப்புறம் தெம்பா மாமியார் வீட்டுக்கு வந்து சேர்ந்தமான்னு இருக்கணும். அதுக்காண்டிதான் பொண்ணுங்களா புகுந்த வீட்டுல இருந்து பிறந்த வீட்டுக்கு வரோம். ஆனா நீங்க என்னடானா அங்க நாங்க வேலை செஞ்சு கஷ்டப்படுறது போதாதுன்னு இங்கேயும் வந்து நாங்க வேலை செய்யணுமா? சொல்லு பாப்பா. காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும், வாசல் தெளிச்சு கோலம் போடணும்னு என்ன கொடுமைப்படுத்துறாங்க. நீங்களும் அதே செய்ய சொல்றீங்க. அப்படி என்னால செய்ய முடியாது பாத்துக்க.
சின்ன பொண்ணு என்ன இப்படி பேசிட்டு இருக்க? நீ இந்த வீட்டுல இருக்கீல, என்னைக்கு நீ வேலை செஞ்சிருக்க? எல்லா வேலையும் ஆச்சி தானே செஞ்சிருக்காங்க. என்னமோ இப்பதான் அதிசயமா உன்னைய வேலை செய்ய சொன்ன மாதிரி நீ ஆச்சி எடுத்து பேசிட்டு கிடக்க. இப்ப அங்க எங்க அம்மா வீட்லயும் நீ தான் எல்லா வேலையும் செய்யறது கிடையாது, எங்க அம்மா தானே எல்லா வேலையும் செய்யறாங்க. குழந்தைய குளிப்பாட்டுல இருந்து அவனுக்கு சோறு விட்டு தூங்க வைக்கிறதுல இருந்து எல்லாம் எங்க அம்மா தான் பாத்துக்கிறாவோ.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? நான் ஒரு வேலையும் செய்யாம வெட்டியா இருக்கேன் உங்க வீட்டுலன்னு சொல்ல வரீங்களா?
ஐயோ என்ன வேதாளம் முருக மாதிரி வருது. இல்ல சின்ன பொண்ணு இல்ல அப்படி சொல்ல வரல.
போதும் போதும், இழுக்காதீங்க. வாய் அப்படியே ஒரு அடி இழுத்துட்டு போயிட்டு போகுது. முதல்ல சாப்பிடுங்க, நேரமாவது வீட்டுக்கு போக வேணாமா?
என்னது வீட்டுக்கு போகணுமா? ஏட்டி காலையில தானே புள்ளிய தூக்கிட்டு வந்துவா, இப்ப சாயங்காலம் தான் அதுக்குள்ள கிளம்புனா என்ன அர்த்தம்? மாப்பிள்ளை இப்பதான் வேலை முடிச்சு வந்திருக்கு, சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ராத்திரி ஒரு பொழுதுக்கு இங்கெல்லாம் இருக்கேன். பொழுது போட்ட நேரத்துல குழந்தைய தூக்கிட்டு ரெண்டாம் கட்ட நேரத்துல எதுக்காக போறியா?
ஏற்கனவே என் மாமியார் ஏதாவது பேசுவாங்க, இல்ல நான் வர இங்க தங்கிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான்.
அதெல்லாம் சம்மந்தியமா மாறிட்டாவோ, முன்ன மாதிரி இல்ல.
இல்ல ஆச்சி, அது வந்து
அது என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுறீங்க? இப்படி நாளும் இங்க தானே இருந்தீங்க. நீங்க சாப்பிட்டு முடிச்சு கூட இருட்டிடும் பாத்துக்கிடுங்க. அப்புறம் புள்ளிய தூக்கிட்டு இருட்டுல எதுக்கு போகணும்? அதுக்காக சொல்றேன். இன்னைக்கு ஒரு நாள் பொழுது இருக்கே, நாளைக்கு இங்கே எந்த வேலைக்கு கிளம்பி போவேன், அப்புறமேட்டுக்கு உங்க வீட்டுக்கு போவேன்.
சரி ஆச்சி, அப்புறம் நாங்க இங்கே இருக்கோம். அம்மாக்கு அப்பாக்கு நானே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் தகவலை.
ஆ ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, நீங்க சாப்பிடுங்க. நான் உங்களுக்கு குடிக்க தண்ணி கொண்டாடுறேன். ஏட்டை மாப்பிள்ளைக்கு என்ன வேணும்னு பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிறது வாரேன்.
மாப்பிள்ளைக்கு கறி விருந்து வச்சு எங்க ஆச்சி கவுத்து புச்சியே. ஏங்க
என்ன சின்ன பொண்ணு பாரு, நீ எப்ப பார்த்தாலும் என்னைய முறைக்கிற மாதிரியே இருக்கு சின்ன பொண்ணு. இப்ப கூட நீ என்னை எவ்வளவு பாசமா பாக்குற. ஆனா உன்னை பாக்கிறதுக்கு அப்படியே அந்த முட்டைக்கண்ணை உருட்டி உருட்டி கட்டுற மாதிரியும், அந்த ரெண்டு முட்டைக்கண்ணை அப்படியே வெளியே வந்து ஊந்துற மாதிரியும் நீ என்னைய பார்த்து முறைக்கிற மாதிரியே இருக்கு சின்ன பொண்ணு. நீ பாக்குற பார்வை கூட முறைக்கிற மாதிரியே இருக்கு பாத்துக்கியா.
ஐயோ, இவர் வேற கடுப்பேத்திட்டு கிடக்காரு. இந்த பாருங்க, நான் உங்களை முறைச்சிட்டே கிடக்கேன், முறைக்கிற மாதிரி இல்லை, உண்மையில நான் உங்களை முறைச்சிட்டே இருக்கேன்.
அப்படியா? ஏன் சின்ன பொண்ணு, நான் என்ன பண்ணேன்?
ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. டூர் கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்களே, இது வரைக்கும் நானும் கேட்டு கேட்டு அழுத்து போயிட்டேன். இந்த ராணிக்கா வசந்திக்கா வீட்டுக்கு பார்க்க போனதுக்கு வசந்திக்கா என்னை வச்சு என்ன கேள்வி கேட்காங்க தெரியுமா? இந்த பாருங்க, இதுல சரிப்பட்டு வராது. எப்பதான் எங்களை வெளியே அழைச்சிட்டு போவீங்க?
ஐயோ என் சின்ன பொண்ணு, ஏற்கனவே நான் பேசிட்டேன். இந்த ஊட்டி வால்பாறை கொடைக்கானல் எல்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் போகணும்னா ஒரு ஆளுக்கு 5000 ரூபாய் ஆகும். 2-3 நாள் போல டூர்ல போகலாம் பாத்திக்கியா. நீ தானே சொன்ன ஹோட்டல் கடை திறக்க போறேன், அதனால வேலையெல்லாம் கிடக்கு, அது முடிச்சுட்டு போலாம்னு. அதனால தான் நானும் அமைதியா இருக்கேன். ஹோட்டல் கடையில திறக்கிறதுக்கு கொஞ்சம் சில பல வேலையெல்லாம் செய்யணும், கொஞ்சம் காசு செலவாகும்ல. நீ கூட சொன்னியே சின்ன பொண்ணு. இப்பதான் நம்ம இருக்கிற எல்லா கடனும் அடைச்சிருக்கோம், கடன் இல்லாம நிம்மதியா இருக்கும். இப்ப மறுபடியும் ஹோட்டல் கடை வைக்கணும்னா கொஞ்சம் காசு செலவாகும்ல, அதெல்லாம் பார்த்துட்டு பரவ போய்க்கலாம் பொறுமையா.
சரி சரி, நீங்க சாப்பிடுங்க, நான் போய் குழந்தைய ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்.
எப்படியோ புயல் அடிச்சு ஓஞ்சி மாதிரில கிடக்கு. இவன் போனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஒரு கறி சொத்தை நிம்மதியா திங்க விடுதாலா? கறியை கண்ணால பாத்துக்கிட்டு யாராவது சாப்பிடாம கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ஆனா இவங்க நடனா என்னை சாப்பிடக்கூடாதுன்னு கண்ணாலேயே சங்கி காட்டலாம். நிம்மதியாச்சும் நிம்மதியா சாப்பிடுவோம்.
பாமா பச்சைக்கிளி வா, உன்னைய தான் நானும் கூப்பிடலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீ கரெக்டா வந்துட்டியா. நாளைக்கு மறி குழந்தைக்கு தாலி பிடிச்சு கோக்க போறோம்ல, அதுக்காண்டி அவளுக்காக ஒரு சின்னதா நெக்லஸ் வாங்கியிருக்க பாத்துக்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு கதை. ரொம்ப நல்லா இருக்கத்தே, சூப்பர் டிசைனா இருக்கு போல. நியூ டிசைனும் செம்மையா இருக்கே. அவ கழுத்துக்கு எடுப்பாவும் இருக்கும், நல்லா சூப்பரா இருக்கத்தே. ரொம்ப நல்லா இருக்காத்தே, அவளுக்கு கண்டிப்பா பிடிக்கும் பாருங்க. அப்படியே அவளுக்கு மாப்பிள்ளைக்கு எல்லாருக்கும் துணி எடுத்திருக்கேன், பட்டு புடவையும் உள்ள இருக்கு பாரு.
ஏமா அவ பாக்கத்துல இருக்கட்டும், உன் அண்ணன் அவளுக்கே நீ இப்படி அள்ளி அள்ளி செய்றியே, என் பொண்டாட்டி கூட மாசமா இருக்கா, அவளுக்கோசரம் நீ என்ன செய்ய போற?
ஏங்க சும்மா இருக்கே.
நீ சும்மா இரு. அவங்க அண்ணன் பொசுற கோசம் இந்த நெக்லஸ் வாங்கிட்டு இருக்காவோ, நீ கூட மாசமா இருக்கே. உங்க வளகாப்புல எங்க அம்மா என்ன செய்ய போறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணுமா?
அடே கிறுக்கு பைப்புல என்னடா இப்படி கேட்டுட்ட? நான் வச்சிருக்கிறது ஒத்த மருமவ ஒத்த பிள்ளை. இந்த வீட்டுக்கு போத வாரிசு வரப்போகுது. அப்படி இருக்கையில மொத்தமா என் மருமவளுக்கு தானே. அது என்ன அவளுக்கு என்ன செய்ய போறேன்னு கேக்குறவா? அவளுக்கு தானே எல்லாமே. அவளுக்கு செய்ய நான் வேற யாருக்கு செய்ய போறேன்? அத்தனையும் அவளுக்கு மட்டும்தான். என் அண்ணன் அவளை ஏதோ அவ கொஞ்சம் அப்படி இப்படி கிடக்கா, அதுக்கோசரம் நம்ம அப்படியே விட்டு முடியுமா? என்னதான் இருந்தாலும் நாம தானே அவளை பார்த்து கல்யாணம் கட்டி கொடுத்துருக்கோம். மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களே போன போட்டு வர சொல்லியிருக்காவோ. நம்ம போனோம்னா மரியாதையே இருக்காது. போகும்போது வெறும் கையோட வீசிட்டு போனாலும் அதுவும் மரியாதையா இருக்காது. அது கண்டிஷனியா நகையும் புடவையும் வாங்கிட்டு இருக்கேன், துணிமணியில வாங்கியிருக்கோம். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லை பத்திக்க.
அட போமா, நீ வேற. நகை விற்கிற விலைக்கு நீ இப்படி எல்லாம் இருக்க கூடாது பாத்துக்க. உன் அண்ணங்கார என்னடா எங்க போய் தொலைஞ்சானே தெரியல அந்த ஆளு. அவங்க பொண்டாட்டியோட பொத்த நகையை அந்த ஆள் தானே வச்சிருக்காரு. என் பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த நகையில கொண்டாந்து பொண்ணு கையில போட்டு விட்டா என்ன அந்த ஆளுக்கு? எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே.
அடே வார்த்தையை பார்த்து பேசு. நானும் பார்த்துட்டு இருக்கேன். வாயில வர வார்த்தையெல்லாம் கொஞ்சம் கூட தகாத வார்த்தையில கிடக்கு. வாயா போயா அப்படி இப்படின்னு பேசிட்டு கிடக்க. என்னடா பேசுது? பெரியவங்களை பார்த்து பேசாடி பேசாது. கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம எப்படி மரியாதை எடுத்து பேசணும்னு நான் உனக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கலையா? இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு கிடந்துன்னு வச்சுக்க, அப்புறம் நான் இப்படி உட்காந்து பொறுமையா பேசிட்டு இருக்க மாட்டேன் பாத்துக்க. அத்தை அது
ஆமா, உங்க அண்ணன் சொன்னோடனே அப்படி உங்களுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வருதா? நான் ஒண்ணும் இல்லாதெல்லாம் ஒண்ணும் சொல்லலையே. அந்த ஆள் பண்ணதையும் சொன்னேன். அவர் பண்ணதுல நினைச்சா இன்னும் 10 தான் வருது. இன்னும் அந்த ஆளு பார்த்தோன்னா 4 வாசம் நல்லா நறுக்குன்னு கேப்பேன். நம்ம என்ன அப்படி ஒண்ணும் பண்ணலையே.
ஏகே கொஞ்சம் அமைதியா இருக்கே.
அந்த ஆள் பொண்ணுக்கு நம்ம நல்ல வாழ்க்கை தான் அமைச்சு கொடுத்தோம். அது அந்த ஆளும் புரிஞ்சுக்கல, அந்த பொண்ணும் புரிஞ்சுக்கல. இதுக்கு மேல என்ன வேணும் பொறுமையா இருக்க சொல்ற?
அடே அமைதி இருட்டா. அதெல்லாம் மாதிரி கொண்டு மனசு மாறி அவன் வாழ்க்கையில் நல்லபடியா வாழ்வா. அது எல்லாரும் பார்க்க தானே போறீங்க. ஒரு நாள் இல்லாத ஒரு நாள் கண்டிப்பா என் மனசாவ புரிஞ்சுக்கிடுவா.
ஆமா, கனவு கண்டுட்டே இருக்கேன். அந்த பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா அந்த ரெண்டு உணர்ச்சி அந்த பொண்ணுக்கு சுத்தமா கிடையாது. இதனால வரைக்கும் போன போட்டு பாசமா ஒரு வார்த்தையில பேசிச்சா? இத்தனைக்கு என் பொண்டாட்டி கீழே தள்ளி இந்த வீட்டு வாரிசை அழிக்க பார்த்தவ தானே அவ.
ஏகே அமைதியா இருக்கே.
அங்கே இரு பச்சைக்கிளி, சும்மா பேசிட்டு கிடக்காது. பச்சைக்கிளிக்கும் குழந்தைக்கும் ஏதாவது ஒன்று ஆயிருந்தா அந்த பொண்ணை நான் சும்மாவே விட்டுருக்க மாட்டேன். ஏதோ உங்க பேசிக்கிட்டு தான் அமைதியா இருந்தேன். இம்பிட்டு நாளா அவ ஒரு வாட்டி போன போட்டு பேசினால பாத்தீங்களா? இதுதான் உங்களுக்கு கொடுக்க மரியாதையோ சொல்லுங்க. எது எங்ககிட்ட பேசினாலும் பரவாயில்ல, உங்களாட்ட பேசலாம்ல. ஆனா அவ எதுவும் பேசாமல கிடக்கா. தீவிரம் எடுத்துவேன்.
அடே குமார், சத்த நேரம் அமைதி இருட்டா. இப்ப எதுக்கு பழசுலாம் போட்டு கிளறிட்டு கிடக்க? அதெல்லாம் பக்குவமா அவ போக போக நடந்துக்குவா. இப்ப அவ சின்ன பொண்ணு தானே, என்ன எதிர் விவரம் தெரியல. நாமளும் நல்லபடியா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பண்ணி வச்சிருக்கோம். சத்த நேரம் அமைதி இரு சரியா? காலமும் நேரமும் கடற்கடன்னு போயிட்டு கிடக்கு. கண்டிப்பா அவ மனசு மாறி புருஷனோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்வா பாத்துக்க. நீ அமைதி இரு. நாளைக்கா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நம்ம சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டு வரணும், ஞாபகம் வச்சுக்க. ஆபத்துல லீவ் வச்சு சொல்லிடு.
என்னது, நான் அங்க வரணுமா? அதுல என்னால வர முடியாது. அதுவும் அந்த வீட்டுக்கு நோ நோ.
அடே நீ வந்துதான் ஆவற அம்பட்டுதியா.
ஏமா இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம். நான் எதுக்கு? நான் வரலமா, நீங்களே போய் பாத்துட்டு வாங்க. என்னையெல்லாம் கம்பல் பண்ணாதீங்க. எனக்கு அங்க வர சுத்தமா விருப்பம் இல்லை.
அத்தை, நீங்க எதுவும் நினைச்சு வருத்தப்படாதீங்க. அவர் கண்டிப்பா வருவாரு, கவலைப்படாதீங்க. நான் அவர்கிட்ட பேசுறேன் அத்தை. சரிம்மா பேசு. ஏன்னா நம்ம ரெண்டு பேர் மட்டும் போனா எப்படி நல்லா இருக்காதுல்ல. இந்த வீட்டுல இருக்கிறது நீ அம்மா மூணு பேர் தான். ஆம்பளை தொலை ஆள் இல்லாம நம்ம வீட்டுக்கு போனா நல்லா இருக்காது பாத்துக்க. அப்புறம் சம்மந்தி வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாவோ, அதனால அவர்கிட்ட பேசி சம்மந்தப்படுத்து. சரியா? நாளைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வந்துருவோம். சரிங்க அத்தை. சரிம்மா பச்சைக்கிளி, இந்த நகை துணிமணிலாம் கொண்டு போய் பத்திரமா வை, நாளைக்கு போகும்போது எடுத்துட்டு போலாம். சரிங்க அத்தை.